햇살이 너무 좋았어.
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த vlog வந்து மண்டே எதுவுமா எடுத்ததுங்க. மண்டே வந்து இங்கே குலசாமி கோயில் வந்து திருவிழா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த vlog continue பண்ணி பார்க்கலாம். கோயில் எங்கன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் நாங்கள் எப்பயும் எங்கள் குலசாமி கோயில் போவோம் இல்லைங்க, அந்த ஆலமரத்துக்கடியில் அங்கே தாங்க அந்த கோயில். இப்போ இன்றைக்கி அங்கே தான் வந்து சாமி கும்பிடே வந்து நடக்க போகுது. அந்த அன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிச்சேன். தம்பிக்கு வந்து கீரை இருந்தனால கீரை ரைஸ் செஞ்சு கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தம்பியை ஸ்கூலுக்கு லீவு கூட போட வச்சிருக்கலாம். ஆனால் வீட்டில் இருந்தானா சமாளிக்க முடியாது அப்படின்றனால வந்து தம்பியை வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விட்டுட்டேன். சாமியை சிலை வந்து எடுத்துகிட்டு கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போய் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து சாமிக்கு வந்து கண்ணெலாம் திறந்து வைப்பாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரியெல்லாம் பட்டாசுலாம் வெடிச்செல்லாம் சாமியை வந்து சிலை செஞ்சு கொண்டு போகலாம் மாட்டாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் கிராண்டாக பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி பட்டாசுலாம் விட்டு மேலே தளம்லாம் விட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க ஊர்வலமாக. ரித்வினுக்கும் அந்த அன்றைக்கி வந்து டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து கீரை ரைஸும் அது கூட வந்து ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் வச்சு விட்டாச்சுங்க. தம்பி வந்து ரெடி ஆகிட்டான். ரித்வினுக்கு இன்றைக்கி வந்து மண்டே அப்படின்றனால ஹவுஸ் ட்ரெஸ் போட்டு வந்து அவனு கிளம்பிட்டான். எந்திரிச்சோடனே கேட்டாங்க, என்ன அங்கெல்லாம் பந்தல் போட்டிருக்காங்க, ரேடியோலாம் பாடுது, என்னம்மா என்ன விசேஷமா அப்படின்னு கேட்டேன். ஆமாண்டா சாமி கும்பிடலை அப்படின்னு சொன்னேன். அப்போ என்ன மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான் வேன் ஏறுறையில்.
பாப்பா போகலாமா? இன்னைக்குன்னு பார்த்தா அண்ணாவை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுருச்சு அம்மா.
ஆமாம், சேட்டை பண்ணிக்கிட்டே. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஃபுல் ஹவுஸ் கிளீனிங் வேலை. அதுக்கான கிரெடிட்ஸ் வந்து இன்னைக்கு எது என்ன வந்து ஹவுஸ் கிளீனிங் அப்படின்னா, நம்ம குலசாமி கோயிலில் வந்து பொங்கல் வைக்கிற திருவிழா வருஷம் வருஷம் வரும் ஆடி மாதம். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் பெருசாக கிராண்டாக பண்ணுறாங்க. இந்த வருஷம் நாங்களும் அங்கே போய் பொங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்து பொங்க பானையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். அத்தை முன்னாடி போயிட்டாங்க. அம்மா நீங்கள் இன்னும் லேட் பண்ணுவீங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அத்தையும் கடுப்பாகி போயிட்டாங்க. இப்போ நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். சரி வாங்க அப்படியே போகலாம். இன்னைக்கு இதை பொங்க வச்சுட்டு சாமி கும்பிட்டு அப்படியே வந்து அன்னதானத்தை சாப்பிட்டு தான் வீட்டுக்கு வருவோம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து அங்கே கிடா வெட்டினது இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து. ஆனால் ஏமினா கறி விருந்து போடுறாங்க,
கறி விருந்தா போடுறாங்க, கெடா வெட்டுவாங்க.
அன்னதானம் போடுறாங்க பாருங்க. இங்கேருந்து பார்த்தாலே கார்லாம் வந்து நிற்கிது பாருங்க. அங்கே அந்த லொக்கேஷன் தான் போகிறோம் நம்ம. என்னம்மா போலையாம்மா நீ? விறகு எடுக்கணுமா? அப்புறம் இந்த பிள்ளைய நீ தூக்கிட்டு வரேன்னு சொல்லிச்சு.
அப்புறம் வேற கிடக்கு வேணாமா?
இந்த பிள்ளை அஜித் தூக்கிட்டு வரேன்னு சொல்லிச்சு.
அந்த புள்ள தூக்கிட்டு வருது காணாம. தூக்கிட்டு வரியா?
ஆ, அந்த பிள்ளைய நீ தூக்குவியா?
ஆ,
ஏமாப்பா?
நீ தூக்குவ.
ம்
போய் சாப்பிட்டியா? அவனுக்கு ஒரு எதிர்நோட முடிஞ்சாங்க. நம்ம போய் ஓ
போய் சாமி கும்பிட்டு வந்துருச்சு.
பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
சாமி யாருன்னு உனக்கு தந்துருச்சாமா? வாமா போறேன்.
பாப்பா வரும்போது இங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கலாமா? எங்கே நின்று எடுக்கலாம்? அங்கே நின்று எடுக்கலாமா? உனக்கு ஃபோட்டோ எடுக்கிறது தெரியுமா எப்படின்னு?
பிரியா வீட்டுக்காரங்களா?
முன்னாடி இந்த காடு எப்படி இருக்கும் ஏமினா? நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம யூடியூப் ஆரம்பித்தப்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த காட்டுக்குள்ளே போகும்போது வரப்பில் போவோம். இப்போ பாரு, எப்போ எத்தாத்தண்டி ரோடு, பைபாஸ் ரோடு மாதிரி. ஆ
அதற்கு ஒரு நேரங்காலம் வரணும்ல.
ம்
சாமிக்கே ஒரு டைம் வருது. அப்படிதான் நம்ம மனுஷனுங்களாம். நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்புனதே பார்த்திங்கன்னா ஒரு 12 o'clock மேலே தான் வந்து கிளம்புனோம். ராஜாத்தியும் டீச்சர் அக்காவும் வந்து வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் ஆஃப்டர்நூன் ஒரு 1 o'clock மேலே தான் அங்கேருந்து திண்டுக்கல்லேருந்தே கிளம்புவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம போய் பொங்கல் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணலாம், முடிஞ்சால் அவங்க வந்துடட்டும், இல்லாட்டி அவங்க வந்து அப்படியே சாப்பிட்டு வந்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. கோயிலில் வந்து பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருந்தோம். தண்ணி முத கொண்டு எல்லாமே பிடிச்சிட்டு வந்து அப்படியே வந்து பொங்கல் பானையை அத்தை எடுத்து வச்சுட்டாங்க.
நல்லா கூட்டம்.
பொங்கல் நிறைய பேர் வந்து வீட்டில் சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க, வச்சுட்டு வந்துட்டாங்க.
ம்
ஆமாம் சரிங்க வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, ரொம்ப பேர் வைக்கிறாங்களே, இங்கேயும் வைக்கிறாங்களே. ஏன் பழனியிலேருந்து,
நம்ம ஊருக்காரங்க வந்து பெரும்பாலும் வீட்டில் தான் வச்சுட்டு வருவாங்க.
ஏன் பழனியிலேருந்து இங்கே வந்து வைக்கிறாங்க.
பழனியிலிருந்து வர்றவங்க பூரா இங்கே தான் வைப்பாங்க. ஆனால் இங்கே வைக்கிறது நல்லது, இங்கே வைக்கிறது நல்லது. வச்சு 10 மணி 11 மணி ஆகுது.
ம்
எல்லாம் மொத்தமாக வச்சு கும்பிட்டு அப்புறந்தே எடுத்துகிட்டு போய் 10 மணிக்கு மேலே தான் அங்கே ஊர் வீட்டு சாமி கும்பிடுவாங்க.
ம் ஏன் முன்ன நான் மலையோட மலையெல்லாம் போவோம்ல.
மலையோட மலை நனைஞ்சிட்டு போய் இப்பெல்லாம் நாகரிக பருக்கு பருக்கு எல்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்துடுறாங்க.
இப்போ எல்லாம் வெளியூர்லேருந்து வர்றாங்கம்மா.
வெளியில இருந்து வருவாங்க தம்பி.
இவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அண்ணி ராஜியோட அம்மா தான். அந்த அத்தையும் இங்கே தான் வந்து எங்கள் கூட சேர்ந்து வந்து கொஞ்சம் பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராஜி வந்து வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
நீலாம் அந்த நைட் சாமி கும்பிடும்போது இருந்ததே இல்லை இது வரைக்கும். அதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது மொத்தமாக என்ன பண்ணுவாங்க மீனா? ஆமாம், வழுக்கும். ஏமா நடந்து வர முடியாது.
வழுக்கு வழுக்கு
ஆமாம், கரும்பு மக்காச்சோளம் போட்டிருப்பாங்க. ஏன்னா அப்புறம் சாமி கும்பிட்டு அப்புறம் எல்லாரும் போவாங்க. இப்போ அப்படி இல்லை, யார் வேணால் வச்சு சாமி கும்பிட்டு அப்படியே போகலாம்.
இப்ப
வச்சிருக்க மணி மட்டும் தான் இருக்குது.
3 மணிக்கே இருக்குது. ரித்துவனுக்கு நம்ம வந்து மொட்டை அடிச்சு அவங்க அம்மா அங்கே வாங்கி கொடுத்து அடிச்சுது.
அந்த ஒரு மணி தான் இருக்குது. மித்த எல்லா மணியும் கழட்டிட்டு போயிட்டாங்க. இது யாரோ புதுசாக வச்சுருக்காங்க.
நடப்பையா பாப்பா? பாப்பா வச்சுக்குவாம்மா. தகப்பல நீ சித்தியா பாப்பாவுக்கு?
அதோ கொலுசை கிடது.
நீ சின்ன சித்தி பாரு. சித்தி எத்தனை அடி சித்தின்னு? 2 வருஷத்துக்கு பெரிய சித்தி.
மீனா பொங்கிருச்சு.
ஒரு வகையாக வந்து பொங்க வச்சாச்சுங்க. பொங்கலை வச்சு எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எங்கள் கோயில் சாமி பேர் பார்த்தீங்க அப்படின்னம்னா பிரம்மசாமின்னு சொல்லுவாங்க. Brammasamy அப்படின்றதான். ஆனால் அது நாளடைவில் வந்து Brammasamy அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோயிலுக்காக சில பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்கல்லங்க, அதை வந்து பெட்டியாக வந்து வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போய் வந்து அந்த பூசாரி வீட்டில் வந்து வச்சுக்குவாங்க. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னம்னா, ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பாட்டி தாத்தா இந்த வழியில் வந்தவங்க அந்த மரத்துக்கடியில் உட்காந்துட்டு அப்படியே வந்து சாமி ஆயிட்டாங்க. அவங்களோட வழி வழி வம்சம் வந்த மக்கள் தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஆட்கள் வந்து பெருகியிருக்கு அப்படின்ற மாதிரி எங்கள் தாத்தா சொல்லி எனக்கு ஞாபகம். இவ்வளோ வருஷம் பழமையான கோயிலுங்க எங்கள் கோயில். ஆனால் இந்த வருஷம்தான் வந்து இந்த மாதிரி வந்து கோயில் இடத்துக்கிட்ட வந்து கோயிலுக்காண்டி கொஞ்சம் நிலம் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த இடத்துல மொதல் வருஷம் அப்படின்றனால கெடாலாம் வெட்டி அங்கனே அன்னதானம் மாதிரி ஊர் நிறைய வெளியூர்லேருந்து மக்கள்லாம் வருவாங்க. அவங்க வந்து பசியோடு போகக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இந்த வருஷம் வந்து அன்னதானமாக கிராண்டாக வந்து பண்ணியிருக்காங்க. நாங்கள் போன டைம் வந்து ஒரு 2 மணி ஆயிடுச்சு அன்னதானம் சாப்பிட்றையிலேயே. கெடா வெட்டு விருந்து தாங்க. ஆனால் வந்து இலையில எந்த ஒரு பீஸும் கிடையாது. கோயில் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து திவ்யமாக வந்து சாப்பிட்டோம். மாமாவும் சேர்ந்து வந்திருந்தனால ரிட்டன் போகையில் வந்து அத்தையும் பாப்பாவையும் மாமா கூட அனுப்பிவிட்டு நானும் மணியும் மட்டும் நடந்து போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்ற வரைக்குமே ராஜாத்தியும் டீச்சர் அக்காவும் வரவே இல்லை. சரி ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சொன்னோம். ஃபோன் பண்ணதுக்கு நாங்கள் இப்போ தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்களும் வீட்டுக்கு போகிறோம், நீங்கள் நேராக வந்து அப்படியே சாமியை கும்பிட்டு சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னனால சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களும். அட பாவி.
எப்படி சன்னு கிளியராக இருக்குது.
கண்ணு கிளியரா இல்லை, ஆனா சன்னு கிளியரா இருக்கு, ஆனா கண்ணு கிளியரா இல்லை.
கண்ணு இல்லை, சன்னு என்ன ஹிந்தியில் வருது?
எங்கண்ணா வந்துட்டீங்க? நாங்களும் வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் வந்து பாப்பாவை தூங்க வச்சிட்டோங்க. பாப்பா தூங்கி கொஞ்ச நேரத்துலேயே வந்து இவங்களும் வந்துட்டாங்க. தூக்கத்தில் தூக்குனனால உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. நாங்களே என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வரோம், ஏன் பாப்பா அழுகிற அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பெரிய அக்காவும் வந்து வீடியோ காலில் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி அவங்க எல்லோரும் வந்தோன்னே அவங்க எல்லாத்துக்குமே பொங்கல்லாம் போட்டு கொடுத்துட்டு டீ வைக்கிறதுக்கு நான் போயிட்டேன்.
ஒரு முத்தம் கொடு, நீ ஒரு முத்தம் கொடு, ஒரு முத்தம் கொடு தருவேன் அத்தை.
ஒரு முத்தம் கொடுத்து அத்தைக்கு ஒரு அத்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு.
அப்பா அப்பா அப்பா
அத்தை அவன் சோப்பு நோக்கி கொடு.
ஒரு முத்தம் கொடு நீ, இந்தா ஒரு முத்தம் கொடு அத்தைக்கு, ஒரு முத்தம் கொடு, நீ கொடு, நீ கொடுத்தா தருவேன்.
ஐயோ ஐயோ பார்த்துட்டா
பாத்தியா, என்கிட்ட 2 சோப்பு இருக்கு. எங்க அப்பா எனக்கு 2 சோப்பு கொடுத்துட்டாரு.
போச்சு போ.
ஏன் சாமி?
அஜின்னா கொடுத்துருவனா?
கொண்டு போ, நம்மத்த கொண்டு போ.
எங்க அப்பா, எங்க அப்பா எனக்கு கொடுத்துருக்காரு.
இந்த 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 நிங்க நிங்க நீ உள்ளார மடிக்க.
இங்க பாரு, எங்க அக்கா சோப்பு ஒண்ணு, என் சோப்பு ஒண்ணு.
இது என் சோப்பு.
மடிக்க
சரியா போச்சு.
அது என் தம்பி சோப்பு.
மடிக்க.
என் தம்பி சோப்பு நீ வந்து வச்சுக்க. எங்க அப்பா 4 பேரு, எங்க அப்பா 4 பேர் பெத்தாரு, 4 பேருக்கு ஆளுக்கு ஒண்ணு பண்ணி கொடுத்தாரு.
வேற நீ என்னடி கேக்குற?
ஐயோ அடிக்க அடிக்க சொல்றா பாரு.
ஐயோ அடி.
அடி
அடி.
நான் அடிக்க சொல்லுவியா?
நீ போய் உங்க அப்பாட்ட கேளு. அது பாப்பா
பாப்பாஜி பாப்பாஜி அடிக்கி மாமா.
அடிக்க சொல்லுவா. போய் கூப்பிட்டு வா. உங்க பாப்பாச்சி அங்க இருந்து இங்க வரக்குள்ள நாங்க ரெண்டு போயிருவோம். உங்க பாப்பாச்சியை வேகமா வர சொல்லு, போய் போ.
நான் குடு குடுன்னு ஓடி கார்ல ஏறினேன்னா உங்க அச்சி இங்க வரதுக்குள்ள போயிருந்து.
ஆ சரி.
அடிச்சிருச்சா?
யார் அடிச்சிச்சு?
உன்னையவா?
ஏ சளி வச்சுக்க, ஏ சளி வச்சுக்க.
வாடா போய் மாற்றி ஒரு இது பண்ணு போ.
மாமா ஒண்ணு
அவங்களும் வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரித்வின் வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ராஜாத்தி அவங்களும் கடைக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. டீச்சர் அக்கா பிள்ளைகளும் வந்துருவாங்க, சரி நாங்களும் அப்படியே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரித்வின் ரமேஷனை கண்டோன்னு வந்து கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருப்பான். சரி வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. ரித்வினை மகிழினியை வம்புழுக்கிறதுக்காண்டி நான் உன்னை தூக்கிட்டு போகிறேன், உங்கள் பாப்பா என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்டா அப்படின்னு சொன்னார். உங்கள் அண்ணனை நான் கூட்டிகிட்டு போகிறேன் பாப்பா அப்படின்னு சொன்னோன்னே லைட்டாக மழையும் தூறுதுங்க. அவங்க அண்ணனை காப்பாற்றுறதுக்காக ஓடுறா. எங்கள் அண்ணனை இறக்கி விட்டுட்டு போங்களேன், எங்கள் அண்ணனை இறக்கி விட்டு போங்க, எங்கள் அண்ணன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்று ஒரே அழுக. ரமேஷ் அண்ணா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, எங்கள் அண்ணனை இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
மழை வருது டீச்சர், மழை வருது, வா டீச்சர்.
ஐயோ காலை பிடிச்சிருக்கிறா.
சரி நான் போறேன், நீ வா.
போதுமா?
அங்கே வரல.
இன்னும் தூக்கிடக்கூடாது.
வேணாம்.
ஐயோ ஐயோ, அவங்க அழுது உருள்றோம். அண்ணா கடைக்கு போகணும்.
அவங்களும் இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. ரித்வின் வந்து இப்போ மகிழினியை பிளாக்மெயில் பண்ணுறது, நீ அண்ணா வந்து அடிச்ச அப்படின்னா அண்ணா வந்து செல்வியத்தை வீட்டுக்கு போயிடுவேன் பாப்பா அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறது. அந்த பிள்ளை எவ்வளோ பாசமாக இருக்குது, இவன் பிளாக்மெயில் பண்ணி பண்ணி அந்த பிள்ளைய வந்து அழுக வைக்கிறதுங்க. இங்கே எப்படி பிளாக்மெயில் பண்ணான் தெரியுமா? போட்டா போட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுனான். இது பின்னாடி ஓடுது. இப்போ கேளு ரித்வின், நம்ம போட்டு விட்டுரு பாப்பா. ஆ நமக்கு வேணாம் பாப்பா.
ಅವ್ರ ಹೋಗ್ಬಿಟ್ರು, ಕಾರ್ ಏರಿ ಹೋಗ್ಬಿಟ್ರು. ಸೆಲ್ಗೆತ್ತೆ ಪಾಂಡ್ಯತ್ತೆ ಹೋಗ್ಬಿಟ್ರು.
அழுகாத, கூட்டு போக மாட்டாங்க.
அண்ணன் வேணுமா?
முத்தச்சி வீட்டில் இருக்கியா? நீ வேணா போய் பாரு முத்தச்சி வீட்டில்.
அந்த அன்னைக்கு நைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டு சாமி, அதான் வந்து நாங்கள் எங்கள் குலதெய்வத்தோட இன்னொரு வீட்டு சாமின்னு சொல்லுவோம். அந்த சாமியும் இன்றைக்கி சாமி கும்பிடு. அது வந்து மிட் நைட்டில் வந்து கடா வெட்டி விருந்து வைப்பாங்க. நான் அதுக்கும் வந்து கிளம்பிட்டுருக்கோம். நல்லா மழை பெய்யுது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணி நேரமாக கொஞ்சம் வந்து மழை விட போக விட போக கரண்ட்டும் வேறு அடிக்கடி வந்து கட் ஆகிட்டே இருந்துச்சு. நாங்களும் வந்து சரி ரெடி ஆகிட்டோம். மழை கொஞ்சம் ஸ்லோவாச்சு அப்படின்னா நம்மளும் கோயிலுக்கு கிளம்பி போகணும் அப்படின்றதுக்காண்டி.
ஆ வரேன்டா, வாடா.
அந்த அன்னைக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா மழை பெஞ்சனால வந்து கரண்ட்டும் கட் ஆயிருச்சுங்க. நம்ம கோயிலில் வந்து சோலார் லைட்டு இருக்கனால வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருந்துச்சு. அதனால் வந்து சாமியை கும்பிட்டுக்கிட்டோம்.
இந்த மீனா ஃபோன் பண்ண சொல்லிச்சு, சாமி கும்பிடவா பித்ரா? ம், இந்த ஒரு பல்ப் இல்லைன்னா அவ்வளோதான்.
கரண்டே பண்ணணும்.
ஏன் மீனா?
எனக்கு எல்லாத்தையும் வா கொடுமாமே. கொண்டா இல்லை, இந்த இன்னொரு கிளாஸ் கொடு.
எப்போ தள்ளி கொஞ்சமாவே
இந்த மிட்டாய்
போதும் போதும், ஐயோ போதும். அந்த அன்னைக்கு வந்து சேம் நைட்டும் வந்து ஒயிட் ரைஸ், கறி குழம்பு, கறி தாங்க. ரித்வின் வந்து தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்துக்கு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தான். சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம் தம்பி அப்படின்னு சொன்னனால அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஆளுங்க கொஞ்சம் கம்மி தான் மணி, அதனால கொஞ்சம் வந்து சப்ளை பண்ணிட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். நான் வந்து இந்த பிள்ளைங்களை சாப்பாடை ஊட்டி விட்டு சரி வீட்டுக்கு கிளம்புவோம், இன்னும் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்க ரொம்ப அழுவாங்க அப்படின்றதுக்காண்டி வந்து நானும் டக்குன்னு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எப்படி மழையில் நனைஞ்சிட்டே சாமி கும்பிட்டான். இன்னைக்குன்னு பார்த்து கரண்ட் போயிடுச்சு. ஏன்டா சாமி கும்பிட திருவிழா வந்து பார்த்துருப்பீங்க. ஈவினிங் டைம் வந்து உண்மையாக சூப்பராக இருக்கும். லைட் செட் அது இதுன்னு போட்டு கரண்ட்டு போய் வந்து எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிடுச்சு. சொல்ல போனோம்னா ஒரு 4 o'clockலேருந்து செம மழைங்க. மழை நிற்கவே இல்லை. இப்போ கூட தூறிக்கிட்டே இருக்குது. எப்படியோ பிள்ளைங்களையும் வச்சு நாங்களும் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம், சாப்பிட்டு வந்துட்டோம். மணி அத்தை மாமா எல்லாரும் அங்கே கோயிலில் இருக்காங்க. அந்த பிள்ளைங்களை வச்சுட்டு அங்கே இருக்க முடியலன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். வீடியோ நீ சொல்லு.